இந்த குடும்பத்துல வயசுல சின்னவளா இருந்தாலும் அவ கேட்கிற எந்த கேள்விக்கும் உன்னால பதில் சொல்ல முடியுமா? சொல்லுடி. உன்னால முடியாது. உன் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எப்ப ஒரு தப்பான பாதையில நீ போக ஆரம்பிச்சியோ, இதுக்கப்புறம் என்னைக்கு நீ திருந்தவே மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு.
ஏமா ஏமா இப்படி பண்ணீங்க? நான் அப்படி என்னமா உங்களுக்கு துரோகம் பண்ண? ஏற்கனவே அந்த குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கே தெரியுமே. அப்படி இருந்தும் இப்படி ஒரு காரியத்தை பண்றதுக்கு உங்களுக்கு எப்படிமா மனசு வந்துச்சு? நான் இனிமே ருத்ராமா முகத்துல எப்படி முழிப்பேன்? நான் இப்ப வரைக்கும் உங்களை என் அம்மாவாவும் காயத்ரி என் கூட பிறந்த தங்கச்சியாவும் இதை என் குடும்பமா தான் நான் பார்த்தேன். ஆனா எப்படிமா எப்படி உங்களுக்கு இப்படி பண்ண தோணுச்சு? என் அப்பா அம்மாட்ட ஒரு சின்ன விஷயத்துக்கு போய் சொல்றதுக்கு நான் அவ்வளவு யோசிப்பேன். ஆனா நீங்க என்ன வச்சு இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிருக்கீங்க அப்படின்னா அங்க இருக்கிற இந்துக்கும் அனிதாக்கும் உங்களுக்கும் என்னமா வித்தியாசம்?
இங்க பாரு சக்தி, நான் எதுவும் வேணும்னு பண்ணல. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் என்ன அப்படி பண்ண வச்சதே தவிர நான் உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கல. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல சக்தி. இதை இப்ப பண்ணலனா சந்தோஷ் கூட காயத்ரியை சேர்த்து வைக்க வேற வாய்ப்பே இல்லைன்னு தோணுச்சு. அதனாலதான் நான் முழுக்க முழுக்க இதை ஒன்ன வச்சு பண்ணணும்னு நினைச்சேன். நான் பண்ண இந்த காரியத்தினால கண்டிப்பா நீ பாதிக்கப்படுவன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இதை நான் ஏன் பண்ணனா?
ஏன்னா நான் உங்க வயித்துல பொறக்கலையேம்மா. உண்மையிலேயே நான் உங்க பொண்ணு இல்லையே. எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா கேக்குறதுக்கு யாரு இருக்காங்கிற எண்ணத்துல தானே நீங்க இது எல்லாமே பண்ணிருக்கீங்க.